எழும்பி பிரகாசிக்கும் வார்த்தைகள் மூலியமாய் உங்கள் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இந்த உலகம் அவசரப்படுத்துகிற உலகமாய் இருக்கிறது. காலத்துக்கு முன்பாகவே இந்த நாளில எல்லாருடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி அநேக முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா வேதம் இதை குறித்து என்ன சொல்லுகிறது என்று சொல்லி நம்ம சற்று நேரம் பார்க்க போகிறோம். பிரசங்கி அழகாக இந்த காரியங்களை குறித்து சொல்லும் பொழுது பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். அவர் செய்தால் மாத்திரம்தான் ஒரு நேர்த்தி இருக்கும். நாம் காலத்துக்கு முன்பாகவே நாம் சொந்த முயற்சியில ஒரு காரியத்தை செய்து முடிக்க நம்ம முயற்சி செய்வோம் என்று சொன்னால் அது நேர்த்தியாக இருக்காது, அது அலங்கோலமாய் இருக்கும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஒரு அலங்கோலமான ஒரு சூழ்நிலை உண்டாவதற்கு காரணம் என்னன்னா, தேவனுக்காக காத்திருக்காதபடி தன் சொந்த முயற்சியில எல்லாவற்றையும் செய்து முடிக்க இன்னைக்கு முயற்சி செய்கிறார்கள். அதனால ஒரு நேர்த்தி இல்லாதபடி இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் பலவிதமான குழப்பங்களும் சூழ்நிலைகளும் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் பிரசங்கி அழகாய், உலகத்திலே சிறந்த ஞானவான் அழகாய் ஒரு காரியத்தை கண்டுபிடித்து இவ்வண்ணமாய் சொல்கிறார், அதினதின் காலத்தில் அவர் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். இப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒரு நேர்த்தி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் செயல்படணும். அப்ப அவர் செயல்பாட்டுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் காத்திருக்க வேண்டும், அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் நமக்காக செய்து முடிப்பார். நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, தன்னுடைய சொந்த முயற்சியில யார் யார் தன்னுடைய காரியங்கள் குடும்பமா இருக்கட்டும், ஆண்டவரே தொழிலா இருக்கட்டும், தகப்பனே ராஜா, எப்பேற்பட்ட காரியங்களா இருந்தாலும் தன் சொந்த முயற்சியில காரியங்களை செய்து யாருடைய வாழ்க்கையில குழப்பங்களும் போராட்டங்களும் சூழ்ந்திருக்கிறதோ, இன்றைக்கு ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு நேர்த்தியை கர்த்தர் நீர் உண்டாக்கி கொடுக்க வேண்டும்படியே ஜெபிக்கிறோம். நேர்த்தியாய் செய்கிற தெய்வம் நீங்க தான்ப்பா. குழம்பி கிடக்கிற வாழ்க்கையில ஒரு நேர்த்தி உண்டாகட்டும், ஒரு சமாதானம் உண்டாகட்டும், உம்முடைய ஆசீர்வாதம் நிறைவாய் இருக்கட்டும் ராஜா. ஜெபிக்கிற எல்லாருடைய வாழ்க்கையிலும் நன்மைகள் உண்டாகட்டும். உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.